பண்புகளை உருவாக்கிக் கொள்ள விரும்புகின்றீர்களா? இதோ இவற்றை கையாளுங்கள்.
1. நம்பத்தகுந்தவர். நேர்மையின் இருப்பிடம் என்ற முத்திரையை பெறுங்கள். 2. திருடாதீர்கள். பிறரின் பொருட்களை கேட்காமல் ஒருபோதும் எடுக்காதீர்கள். அனுமதி பெறாமல் இரவல் எடுத்துக் கொள்வது கூட ஒரு வகை திருட்டுத்தனம் தான். 3. நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். அவரை நண்பராக கொண்டிருக்கின்றீர்கள் என்பது மட்டுமல்ல, அவருடைய நட்பை தவிர்த்திருக்கின்றீர்கள் என்பதும் உங்கள் பண்பை வெளிப்படுத்தக்கூடியது. 4. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள். பிறரை ஒருபோதும் ஏமாற்றத்துக்கு ஆளாக்காதீர்கள். 5. அதிகாரத்தை அல்ல, பொறுப்பை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். 6. பிறருக்கு உதவி செய்வதில் மகிழுங்கள். 7. ரகசியம் காப்பதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் ரகசியமாக கூறப்பட்ட எதையும் வெளிப்படுத்தாதீர்கள். 8. மற்றவர்களை பற்றி இழிவாக புறம் பேசாதீர்கள். அது இழிந்த பண்பாகும். 9. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். போலியாக காட்டி நடிக்காதீர்கள். உங்கள் குறைகளை பற்றி பெருமைப்படாதீர்கள். முன்னேற முயற்சி செய்யுங்கள். ஆனால் உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். 10. ஒரு தவறு செய்தால் அதற்கு வருத்தம் தெரிவிக்க தயங்காதீர்கள். மற்றவர் தவறு செய்தால் பொறுமையை வெளிப்படுத்துங்கள். 11. பெற்றோருக்கு பெருமை தேடிக் கொடுங்கள். அவர்கள் உங்களுக்கு செய்த அனைத்துக்கும் நன்றியுடையவர்களாக இருங்கள். 12. எப்போதும் இனிய சொற்களையும் குறைந்த விவாதங்களையும் பயன்படுத்துங்கள். எப்போதும் இனிய சொற்களையும் குறைந்த விவாதங்களையும் பயன்படுத்துங்கள். 13. மென்மையானவராக இருங்கள். அது வலிமையின் வெளிப்பாடு. உள்ளே பலவீனமாக இருப்பவர்கள்தான் முரட்டுத்தனம் காட்டுவார்கள். 14. வதந்திகள் பரப்புவோர் வம்பளக்கும் நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். 15. பிறர் பேச கேட்பதை பழகிக் கொள்ளுங்கள். பிறர் பேச கேட்பதை பழகிக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் பேசும்போது இடைமறிக்காதீர்கள். 16. நியாயமான காரணங்களுக்காக நியாயமானதை மட்டுமே செய்யுங்கள்.